ஹலோ காய்ஸ், நம்மள நிறையா பேருக்கு G T A five விளாடணுன்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நம்மளோட மொபைலெல்லாம் பார்த்தீங்கன்னா G T A five விளாடவே முடியாது. அதுக்கு ஒரு மாற்றமாக தான் ஒரு தரமான ஒரு கேமை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த கேமோட நேம் பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டார் நியூ ஓரலண்ட். அந்த கேம் வந்து உங்களுக்கு G T A five மாதிரியே அப்படியே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு இது ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம். உங்களுக்கு ஒரு ஓப்பன் வேர்ல்டு மேப் வந்துடும். இப்போ பின்னாடி ப்ளே ஆகிட்டு இருக்கிறதே சேம் அந்த கேம் தான். உங்களுக்கு நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க. இதுதான் அந்த கேமோட நேம். ப்ளே ஸ்டோரில் போய் கேங்ஸ்டார் நியூ ஓரலன்ஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா இந்த ஐக்கானோட வரும். இதே சேம் ஐக்கானில் இன்னொன்று இருக்குது, ஆனால் அதை டவுன்லோட் பண்ணாங்க, அது நல்லா இருக்காது. இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். G T A five விளாட முடியலன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த கேமை தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி விளாட்லாம். ஏன்னா இது ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம் தான். நம்ம ஒவ்வொரு ஏரியாவாக அன்லாக் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து கேங்ஸ்டார் இருப்பாங்க. அந்த கேங்ஸ்டார்லாம் நம்ம வந்து கொல்ற மாதிரி இருக்கும். அது ஜாம்பி மூடு இருக்கும். ஒவ்வொரு டாஸ்க்காக கொடுப்பாங்க. நீங்கள் டாஸ்க்கை முடிக்க முடிக்க வந்து உங்களோட மேப் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி போய்க்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிவார்டு, கலெக்ஷன் பாயிண்ட்டு இந்த மாதிரி நிறையா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் க்ளைம் பண்ணி ரிவார்டு எல்லாமே க்ளைம் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு டூ ஜிபி ரேம் மொபைலில் கூட நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். எந்த ஒரு லேக்கு, எந்த ஒரு ஹேங்கு எதுவுமே ஆகாது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஜிபிக்கு மேலே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமி மூடு ஒவ்வொரு மூடாக முடிக்க முடிக்க அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து அன்லாக் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமி மூடு உங்களுக்கு ஆல்ரெடி எப்பயுமே உங்கள் கையில் வந்து ரெண்டு கன்று கொடுத்துருவாங்க. ஒன்று வந்து ஏகே மாதிரி ஒன்று கன்று கொடுத்துருவாங்க, இன்னொன்று வந்து நம்ம நார்மலாக இருக்க கன்று கொடுத்துருவாங்க. போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிலேருந்து இன்ஜூரி ஆகி செத்து போயிட்டோம். அதனால் வந்து நம்ம வெளியில் வந்துட்டோம். இதுதான் வெளியில் வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நார்மலாக நீங்கள் யாரை வேணால் ஷூட் பண்ணலாம். G T A five மாதிரியே தான். இப்போ சான் ஆண்ட்ரேசனு இந்த மாதிரி தான். இப்போ நான் கொஞ்சம் சுட்டோங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கும். ஓகே, இவனை இப்போ போட்டு தள்ளிடுவான். ஓடுறான் ஓடுறான் ஓடுறேன். இவன் வந்து இவன் அங்கங்கே ஏரியாவில் அங்கங்கே சுற்றிட்டு இருப்பேன். நம்ம இவனை போட்டு தள்ளினோம்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ரோட்டில் போகிற எந்த வெஹிக்கிளை வேணால் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி காரை வந்து எடுத்துக்கலாம். காரு, பைக்கு, எந்த கார் வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி இதுலேயுமே உங்களுக்கு போலீஸ் கேஸ் இருக்குது. பொதுமக்களை வந்து நீங்கள் சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்களா, இந்த போலீஸ் துரத்துது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு கேஸ் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அதில் இது G T A ஃபைவ்லலாம் அஞ்சு ஸ்டார் வந்தால் தான் தப்பிக்க முடியாது. இதுலலாம் உங்களுக்கு ரெண்டு ஸ்டார் வந்தாலே உங்களை வந்து விட மாட்டாங்க. ஒரு ஸ்டார்னால் கூட விட்டுருவாங்க. கொஞ்சம் தூரம் நீங்கள் போயிட்டீங்கன்னா விட்டுருவாங்க. ரெண்டு மூணு ஸ்டார்லாம் வந்துருச்சுன்னா வந்து உங்களை விடவே மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வந்து அலைஞ்சு ஓடி போய் ஒளியிற மாதிரி இருக்கும்.
ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கன்னில் வந்து நீங்கள் ஒரு இது தீரவே தீராது. புல்லட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணில் புல்லட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் எந்த வெஹிக்கிளை வேணால் அன்லாக் பண்ணி எடுத்து ஓட்டிக்கலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. சேம் GTA five மாதிரியே தான். டாஸ்க்கு டாஸ்க் இருக்கும். ஓப்பன் வேர்ல்டுனா நீங்கள் ஓப்பன் வேர்ல்டாக விளாண்டுக்கலாம். யாரை ரோட்டில் போகிறோம் யாரை வேணால் நீங்கள் சுட்டுக்கலாம், சுட்டு கொண்டுக்கலாம். காரு, பைக்கு, எந்த வெஹிக்கிள் வேணால் நீங்கள் எடுத்து ஓட்டிக்கலாம். என்ன இதில் ஒன்றும் ஒரே ஒரு சின்ன இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு, நம்ம வீடு எதுக்குள்ளேயுமே போய் வந்து அன்லாக் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. அது ஒன்று தான். மற்றபடி எல்லாமே சேம் வந்து உங்களுக்கு GTA five மாதிரியே தான் கொடுத்துருப்பாங்க. அதோட கிராஃபிக்ஸ் லெவலு ஒரு ஒன்றரை ஜிபி கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து வேறு எந்த இதுலேயுமே கிடையாது. நான் ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம் விளாடணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு இது. ஏன்னா சேம் GTA மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக ஒரு டூ ஜிபி ரேம் மொபைல் வச்சுருந்தீங்கனாலே நீங்கள் அதிலே டவுன்லோட் பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்ன ஒன்று மைனஸ்னால் அந்த வீட்டுக்குள்ளே போடுறது தான். நான் சொன்ன மாதிரி எந்த வீடுக்குள்ளேயுமே போக முடியாது. நீங்கள் ரோட்டில் எவ்வளோ வேணால் சுற்றிக்கலாம், எந்த கார் வேணால் வெஹிக்கிளை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த காரு எந்த வெஹிக்கிள் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இது வீடுக்குள்ளே மட்டும் இந்த வீடு வாங்குறது, வீட்டுக்குள்ளே போகிறது, வீடு ஆல்ரெடி நமக்கு ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த வீடையுமே நம்ம வந்து முழுசாக யூஸ் பண்ண முடியாது. ஃபியூச்சரில் வந்து அப்டேட் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து நான் வந்து அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி வேறு எந்தெந்த வீடியோலாம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லுங்கள். அந்த கேம்லாம் டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்காண்டி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின்னாடி வந்து கேம் பிளே வருது, கேம் பிளே முழுசாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். காய்ஸ், இன்னொரு சொல்ல மறந்துட்டேன். இதில் போலீஸ் கேஸ் ஆனால் நீங்கள் தப்பிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். ஆனால் நீங்கள் அவங்கள சுட்டு கொன்றலாம், எத்தனை பேரை வேணால் சுட்டு கொல்லலாம். இந்த பார்த்தீங்களா, எந்த காரு ரோட்டில் எங்கே நிற்கிதோ காரு பைக்கு எதை வேணால் நீங்கள் அன்லாக் பண்ணி ஓட்டிக்கலாம். அதுதான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. பெட்ரோல் பங்க் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஏ டு ஜெட் எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் போய் பதுங்கிக்கலாம். எந்த காரை வெஹிக்கிள் எந்த வெஹிக்கிள் வேணால் இது பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஒரு ரியலிஸ்டிக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இப்போ ரெண்டு ஸ்டார் தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் அதுக்கே போலீஸ் எப்படி விரட்டுறாங்க பாருங்க, நம்மளை தப்பிக்கவே விட மாட்டாங்க. இப்போ இங்கனக்குள்ளே ஒரு பைக் இருக்கும், அந்த பைக் எடுத்து நம்ம ஓட்டலாம். பைக் வந்து சூப்பராக இருக்கும் கைஸ் இந்த இதில். ஆனால் என்ன கண்ட்ரோல் தான் அவ்வளோக்கா கிடைக்காது. மற்றபடி பைக்கு வந்து ஓட்டுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். நல்ல நல்ல பைக்கெலாம் நிறையா இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா. ஆ இன்னொன்று இதில் என்ன எனக்கு ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்ஸி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்து நம்ம எடுத்து ஜிடிஏ ஃபைவ்ல வேலை பார்ப்போம் பாருங்க. அந்த மாதிரி சீட் கோட் போட்டு இதுலேயும் வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் வேறு லெவலில் இருக்கும். உண்மையிலே அப்படியே அசல் ஜிடிஏ காப்பி மாதிரியே ஆயிரும். எப்பயுமே அது ஜிடிஏ மாதிரி தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்களோட மொபைலில் எந்த ஜிபி ரேமில் வேணாலும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் கேம் விளாட்லாம். எந்த ஒரு லேக்குமே ஆகாது.
இப்போ நான் விளாட்றதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஜிபி ரேமில் தான் விளாண்டுட்ருக்கேன். அதுக்கே உங்களுக்கு எந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.